கள்ளக்குடி போராட்டத்தில் தலை வைத்துப் நம் தலைவர் பாளையங்கோட்டை சிறையில் அடிவிட்டு கிடக்கும் என் தம்பி கருணாநிதி ரயில் தண்டவாளத்திலே தலை வைத்துப்படு ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள் என்று சொன்னால் இரண்டும் சமதாக கருதக்கூடியவர் என் தம்பி கருணாநிதி என்று அறிஞர் அண்ணாவால் பாராட்டுக்களை பெற்றவர் பெரியாரின் பெருந்தொண்டர் அண்ணாவின் அன்பு தம்பி வாழுகிற காலமெல்லாம் தமிழ் இனத்திற்காக தமிழ் சமுதாயத்திற்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர் அன்பு தலைவர் கலைஞர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகம் இந்தியாவில் ஏதோ ஒரு கடைகோடி மாநிலமாக பின்தங்கிய மாநிலமாக இருந்திருக்கும் ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழகத்திற்கு பல்வேறு முன்னேற்றங்கள் தலைவர் கலைஞர் வாழ்கிற காலமெல்லாம் ஒரு வரலாறு அவர் இந்த மண்ணிலே ஆனா அன்னை அஞ்சுகையின் கருவறையிலே ஆணாக கருத்தரைத்து இந்த மண்ணிலை காலடி வைத்த நாட்கள் முதல் அவர் மெரினாவில் ஓய்வெடுக்கும் செல்லும் வரை அவர் வாழ்ந்த ஒரு ஒரு நிமிடமும் வரலாம் ஒரு ஒரு நிமிடமும் வரலாம் தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரிந்த நேரத்தில் நாட்டின் முதலமைச்சர் இல்லை முதலமைச்சராக இருந்தாதான் தான் இடம் கிடைக்கும் இருந்தாலும் அவர் முதலமைச்சராக இல்லை என்று சொன்னாலும் இயற்கை அவரை கடற்கரையில இடம் தந்தது இன்னைக்கு அவர் அண்ணாவின் பக்கத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறார் ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார் அந்த தலைவர் கலைஞர் உடலளவிலே தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரிந்திருக்கலாம் உடலளவில் தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார் ஆனால் மனதளவிலே தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரியவில்லையே எல்லோர் இதயத்திலும் கலைஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஃபாதர் ஆஃப் த நேஷன் அண்ணல் காந்தி ஃபாதர் ஆஃப் த நேஷன் அதே போல் நம் தலைவர் கலைஞர் ஃபாதர் ஆஃப் நேஷன் நம் தலைவர் கலைஞர் ஃபாதர் ஆஃப் திரவிடியன்ஸ் திராவிட தந்தை நம் தலைவர் கலைஞர் இன்றைக்கு கலைஞர் இல்லையே என்கின்ற குறை நமக்கு இல்லை ஏனென்று கேட்டால் கலைஞர் இல்லை என்கின்ற குறையை இன்றைக்கு போக்கியவர் யார் என்று கேட்டால் வாழும் கலைஞராக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் தளபதி அவர்கள் தான் பார்க்கும் பொழுது அவருடைய சுறுசுறுப்பு பார்க்கும் கலைஞரை பார்க்கிறோம் இதை விட மகிழ்ச்சி என்னவென்று கேட்டால் கலைஞராகவே இருக்கிறார் நாளைய தமிழக வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கலைஞரிடத்தில் இருக்கிற அத்தனை குணம் மாண்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரிடம் இருக்கிறது கலைஞரிடத்தில் இருக்கிற நகைச்சுவை உணர்வு மாண்பு புகார் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரிடத்தில் இருக்கிறது தான் அவரை வாலிப கலைஞர் என்று சொல்லுகிறோம் நண்பர்களே வணக்கம் குடியாத்த குமரன் முத்தமிழறிஞர் மூதறிஞர் தமிழ் சமுதாயத்தின் தனிபெறும் தலைவர் கோடிக்கணக்கான தமிழர்களின் ஒப்பட்ட தலைவர் திராவிட இனத்தின் தலைவர் ஐந்து முறை தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்தியாவின் சிறந்த மாநிலமாக தமிழகத்தை உயர்த்திய தலைவர் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் நலனுக்காக உழைத்த தலைவர் எல்லா பிரிவினருக்கும் இடஒதுக்கீட்டை தந்த தலைவர் பதினாறு வயதில் திருவாரூர் வீதியிலே கையிலே கொடி ஏந்தி இந்தி என தேடி வந்த பெண்ணே கேள் நீ நாடி வந்த கோலை உள்ள நாடு இதுவரை என பதினாறு வயதில் புயல் முனத்தோடு போர்முனத்தோடு கால்ச்சட்டை போட்ட மாணவனாய் கையிலே தமிழ்க்கொடி ஏந்தி மொழி போராட்டத்தின் மூலமாக அரசியல் களத்திற்கு வந்த தலைவர் நமது அன்பு தலைவர் கள்ளக்குடி போராட்டத்தில் தலை வைத்து நம் தலைவர் பாளையங்கோட்டை சிறையில் அடிவிட்டு கிடக்கும் என் தம்பி கருணாநிதி ரயில் தண்டவாளத்திலே தரவைத்துப்படு ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொள் என்று சொன்னால் இரண்டும் சமதாக கருதக்கூடியவர் என் தம்பி கருணாநிதி என்று அறிஞர் அண்ணாவால் பாராட்டுக்களை பெற்றவர் பெரியாரின் பெருந்தொண்டர் அண்ணாவின் அன்பு தம்பி வாழுகிற காலமெல்லாம் தமிழ் இனத்திற்காக தமிழ் சமுதாயத்திற்காக வாழ்ந்த ஒரு மாபெரும் தலைவர் நமது அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் என்று அன்பு தலைவர் கலைஞர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு தமிழகம் இந்தியாவில் ஏதோ ஒரு கடைகோடி மாநிலமாக பின்தங்கிய மாநிலமாக இருந்திருக்கும் ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் தமிழகத்திற்கு பல்வேறு முன்னேற்றங்கள் இந்த தலைவர் கலைஞர் பிறந்த இந்த நன்னாளில் அவருடைய சாதனைகள் எண்ணற்ற சாதனைகள் தலைவர் கலைஞரின் சாதனைகள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாட்கள் பத்தாது நேரம் பத்தாது எத்தனை திட்டங்களை நம் தலைவர் கலைஞர் தந்திருக்கிறார் தலைவர் கலைஞர் என்று சொன்னால் அவருடைய சாதனைகள் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது நம் தலைவர் கலைஞர் என்று சொன்னால் அவரின் திட்டங்கள் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது தலைவர் கலைஞரின் சாதனைகள் நமது அன்பு தலைவர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவில் தலைவர் கலைஞரின் சாதனைகளை முகனு நேரலையில் உங்கள் பார்வைக்கு இணைக்கிறேன் அரசு உருவாக்கியது கலைஞர் முதல் அரசு துறையை உருவாக்கியது கலைஞர் போக்குவரத்துவரத்தை தேசியமை ஆக்கியது தலைவர் கலைஞர் மின்சாரம் அனைத்து கிராமங்களுக்கும் செல்ல வழித்திட்டம் அமைத்தது கலைஞர் ஆயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட கிராமங்களுக்கு சாலை வழித்திட்டம் அமைத்தது கலைஞர் ஆயிரத்தி ஐநூறு பெயரை கொண்ட கிராமங்களுக்கு சாலை வழித்திட்டம் அமைத்தது கலைஞர் தமிழ்நாடு குடிசை மாற்ற வாரியம் அமைத்தது கலைஞர் குடிநீர் வடிகால் வாரியம் அமைத்தது கலைஞர் இலவச கண்ணோலி திட்டம் கொடுத்தது கலைஞர் பிச்சைக்காரர் மறுவாழ்வு இல்லம் அமைத்து தந்தது கலைஞர் கைரிக்ஷா ஒழித்து இலவச சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தது கலைஞர் இலவச கான்கிரீட் வீடுகள் ஒதுக்கப்பட்டோருக்கு கொடுக்கும் திட்டம் வகுத்தது கலைஞர் இலவச கான்கிரீட் வீடுகள் ஒடுக்கப்பட்டோருக்கு கொடுக்கும் திட்டம் வகுத்தது தலைவர் கலைஞர் குடியிருப்பு சட்டம் குடியிருப்பு சட்டம் வாடகை நிர்ணயம் போன்றவை கொண்டு வந்தது கலைஞர் இந்தியாவிலேயே முதன் முதலில் காவல்துறை ஆணையம் அமைத்தது கலைஞர் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கான துறை அமைத்தது கலைஞர் அரசியலமைப்பில் பிற்படுத்தப்பட்டோருக்கான அமைப்பை அமைத்தது கலைஞர் அரசியலமைப்பில் இடஒதுக்கீட்டு பி சி முப்பத்தி ஒரு சதவீதம் எஸ் சி பதினெட்டு சதவீதமாக உயர்த்தியது கலைஞர் பிளஸ் டூ வரை இலவச கல்வி உருவாக்கியது கலைஞர் மே ஒன்னு சம்பளத்துடன் கூடிய பொது விடுமுறை அறிவித்தது கலைஞர் வாழ்ந்த மனிதரான நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை விடுமுறையாய் அறிவித்தது கலைஞர் வாழ்ந்த மாமனிதர் வாழ்ந்த மாமனிதர் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளை விடுமுறையாய் அறிவித்தது கலைஞர் முதல் விவசாய கல்லூரி கோவையிலே உருவாக்கியது கலைஞர் அரசு ஊழியர்கள் குடும்ப நல திட்டம் தந்தது கலைஞர் அரசு ஊழியர்கள் மேலான ரகசிய அறிக்கை முறையை ஒழித்தது கலைஞர் அரசு ஊழியர் அரசு ஊழியர் மேலான ரகசிய அறிக்கையை முறையை உருவாக்கியது கலைஞர் மீனவர்களுக்கு இலவச வீடு வழங்கும் திட்டம் தந்தது கலைஞர் கோயில்களில் குழந்தைக்கான கருணை இல்லம் தந்தது கலைஞர் சேலம் இரும்பு தொழிற்சாலை அமைத்தது கலைஞர் நில விற்பனை வரையறை சட்டம் அமைத்தது கலைஞர் இரண்டாம் அழகு நிலக்கரி மின் உற்பத்தி நெய்வேலி கொண்டு வந்தது கலைஞர் பெட்ரோல் மற்றும் ரசாயன தொழிற்சாலை தூத்துக்குடி கொண்டு வந்தது கலைஞர் சிட்கோ உருவாக்கியது கலைஞர் உப்பு வாரியம் அமைத்தவர் கலைஞர் சிப்காட் உருவாக்கியது கலைஞர் தேயிலை வாரியம் அமைத்தது கலைஞர் உருது பேசும் இஸ்லாமியர்களை பிற்படுத்தப்பட்டோரில் தமிழ் இஸ்லாமியர்கள் போல் சேர்த்தது கலைஞர் பயனற்ற நிலத்தின் மீதான வரி நீக்கம் கொண்டு வந்தது கலைஞர் மனுநீதி சட்டம் தந்தது கலைஞர் மனுநீதி சட்டம் தந்தது மனுநீதி சோழனாக வாழ்ந்த தலைவர் கலைஞர் பூம்புகார் கப்பல் நிறுவனம் தந்தது கலைஞர் பசுமை புரட்சி திட்டம் தந்தது கலைஞர் கொங்கு வேளாளர் இனத்தை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தது கலைஞர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோரில் வன்னியர் சீர் மரபினர் சேர்த்தது கலைஞர் மிக பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது சதவீதம் தனி இடஒதுக்கீட்டு தந்தது கலைஞர் மக்களுக்கு தனி இடஒதுக்கீட்டு பழங்குடியினோருக்கு ஒரு சதவீதம் கலைஞர் மிக பிற்படுத்தப்பட்டோர் இலவச கல்வி தந்தது கலைஞர் வருமான உச்ச கீழ் உள்ள பிற்படுத்தப்பட்டோர்களுக்கு இலவச கல்வி இலகரை பட்டமளிப்பு வரை தந்தது கலைஞர் தாழ்த்தப்பட்டோருக்கு இலவச கல்வி தந்தது கலைஞர் இந்தியாவிலே முதன்முறையாக விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் தந்ததும் கலைஞர் சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை சட்டமாக்கியது கலைஞர் அரசு வேலை வாய்ப்புகளில் பெண்களுக்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீட்டு தந்தது கலைஞர் ஆசியாவிலே முதன்முறையாக கால்நடை மற்றும் விலங்குகள் அறிவியல் பல்கலைக்கழகம் அமைத்தது கலைஞர் ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம் தந்தது கலைஞர் விதவை பெண்கள் மறுமண நிதி உதவி திட்டம் தந்தது கலைஞர் நேரடி நெல் கொள்முதல் மயம் தந்தது கலைஞர் நெல் கொள்முதலில் ஊக்கத்தொகை மற்றும் விலையேற்றம் செய்தது கலைஞர் தமிழ்நாடு நுகர்வோர் பொருள் வணிக கழகம் அமைத்தது கலைஞர் கர்ப்பிணி பெண்களுக்கு நிதி உதவி திட்டம் தந்தது கலைஞர் பெண்கள் சுய உதவிக் குழுக்கள் அமைத்தது கலைஞர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் நிறுவியது கலைஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் நிறுவியது கலைஞர் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவக் கல்லூரி நிறுவியது கலைஞர் காவேரி நடுவர் மன்றம் அமைந்ததற்கு காரணம் நம் தலைவர் கலைஞர் உள்ளாட்சி மற்றும் கூட்டுறவு தேர்தல் கொண்டு வந்தது கலைஞர் உள்ளாட்சி பதவிகளில் முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீட்டு கொண்டு வந்தவர் கலைஞர் இரு பெண் மேயர்களில் ஒருவர் தாழ்த்தப்பட்டோர் இனத்தில் இருந்து செய்தது கலைஞர் மெட்ராஸ் சென்னை ஆக்கியது கலைஞர் முதல் தடவை விதவை பெண்களுக்கு பொறியியல் மற்றும் மருத்துவ கல்லூரியில் இடம் அளித்தது கலைஞர் தொழிற்சாலைக்கான வெளிப்பாடை கொள்கை அமைத்தது கலைஞர் முதல் தடவை விதவை பெண் தொழில் தொடங்க உதவியர் கலைஞர் கான்கிரீட் சாலை அமைத்தது கலைஞர் தொழில்முறை கல்வியில் கிராமப்புற மாணவர்களுக்கு பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீட்டு செய்தது கலைஞர் ஐயன் திருவள்ளூருக்கு செலை வைத்தது கலைஞர் தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் பெற்று தந்தது கலைஞர் எனவேதான் இன்று ஜூன் மூன்றாம் தேதி தலைவர் கலைஞர் பிறந்த நாளை செம்மொழி நாளாக நாம் இந்த வருடம் முதல் கொண்டாட போகிறோம் தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் பெற்று தந்த கலைஞர் பிறந்த நாள் செம்மொழி நாள் செம்மொழி நாள் செம்மொழி மாநாடு நடத்தியது கலைஞர் சத்துணவிலே கொண்டைக்கடலை வாழைப்பழம் சேர்த்தது கலைஞர் பால்வெளை பேருந்து கட்டணம் மின்சார கட்டணம் உயர்த்தி மக்களை துன்புறுத்தாதவர் கலைஞர் விவசாய கடன் அறவே தள்ளுபடி செய்து விவசாய மக்களை காத்தவர் கலைஞர் அந்த ஆட்சி காலகட்டத்தில் வர ஐந்து ஆண்டுகளில் பட்டினி சாவு இல்லாமல் மாநிலம் இந்த தமிழகம் என்று இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னில் உருவாக்கிய தலைவர் கலைஞர் நியாயவிலை கடைகளிலே மல்லிகை பொருட்கள் வாசனை சாமான்கள் சோம்பு சீரகம் மிளகு பட்டை கிராம் வெந்தயம் பிரெஞ்சு இலை முறை கொண்டு அனைத்து தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க செய்தவர் கலைஞர் விலைவாசி அதனால்தான் கட்டுக்குள் இருந்தது அன்று இன்றைக்கு எத்தனை பேருக்கு பருப்பு சர்க்கரை முழுமையாக கிடைக்கிறது என்று சொன்னால் முழுமையாக கிடைக்கிறது என்று சொன்னால் தலைவர் தளபதி ஆட்சியிலே அது கலைஞர் வித்திட்டது என்பதை பிறந்தநாள் பதிவு செய்கிறேன் ஈழத் தமிழர்களுக்காக இருமுறை ஆட்சி பிறந்தவர் கலைஞர் நன்றி கடனாக சரியான தேர்தல் நேரத்தில் பலி கலைஞர் மீது விடும் என்று தெரிந்தே தமிழகத்தில் வைத்து ராஜீவ்காந்தியை படுகொலை செய்தனர் விடுதலை புலிகள் அதனால் கொலை பலியை சுமந்தது நம் தலைவர் கலைஞர் ஆட்சி ராஜீவ் படுகொலைக்கு திமுக தான் காரணம் என்று ஜெயின் கமிஷன் சொன்னபோது கழகத்தின் மீது படிந்த கொலைப்பலியை தொடைத்தவர் கலைஞர் சமத்துவரம் கண்டது கலைஞர் உழவர் சந்தை தந்தது கலைஞர் டைட்டல் பார்க் முதல் ஐடி பார்க்குகளை கொண்டு வந்தவர் கலைஞர் தமிழகத்தில் தொழில் புரட்சியும் கணினி புரட்சியும் கொண்டு வந்தவர் கலைஞர் துல்காப்பியர் பூங்கா செம்மொழி பூங்காக்கள் அமைத்தவர் கலைஞர் சமச்சீர் கல்வி கொண்டு வந்தது கலைஞர் இந்தியாவிலே முதல் முறையாக சென்னை அண்ணா மேம்பால முதல் கோவை அடுக்கு போன்ற பல நகரங்களில் பல்வேறு கலைஞர் ஆசியாவிலே பேருந்து நிலையமான கோயம்பேடு பேருந்து நிலையம் கட்டியது கலைஞர் திராவிட புதிய தலைமை செயலகம் கட்டியது கலைஞர் வடக்கு வாழ்கிறது தெற்கு செய்கிறது என்ற நிலையை மாற்றி மத்திய அமைச்சரவையிலே தமிழகத்திற்கு அமைச்சர் பதவிகளை அள்ளி வந்ததோடு மாநிலத்தின் வளர்ச்சியை துருதிப்படுத்துவோர் கலைஞர் சென்னையில் பன்னாட்டு தரம் வாய்ந்த கடல்சார் தேசிய பல்கலைக்கழகம் நேஷனல் நரேன் யூனிவர்சிட்டி அமைத்தவர் கலைஞர் திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி அமைத்தவர் கலைஞர் கோவையில் உலக தரத்திலான மத்திய பல்கலைக்கழகம் அமைத்தவர் கலைஞர் திருச்சியில் இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம் ஐஏஎம் தந்தவர் கலைஞர் ஆசியாவிலே முதல்வராக சென்னையிலே அருகில் ஒன்றுக்கு மேற்பட்ட உடல் ஊனமுற்றோருக்கான தேசிய நிறுவனம் சென்னையில் மத்திய அதிரடிப்படை மையம் என்எஸ்ஐ திருச்சியில் தேசிய சட்டக்கல்வி நேஷனல் லா காலேஜ் தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவ ஆய்வு மையம் உரக்கடத்தில் நானூத்தி எழுபது கோடி ரூபாய் முதலீட்டில் மத்திய அரசின் தேசிய மோட்டார் வாகன சோதனை மற்றும் ஆராய்ச்சி மையம் கிண்டி கத்திப்பாரா கோயம்பேடு வாடி போன்ற இடங்களில் உள்ள மிகப்பெரிய மேம்பாலங்கள் துறைமுக விரிவாக்கப் பணிகள் சரக்கு பெட்டக முனையங்கள் நீர்வழி போக்குவரத்து வசதி போன்ற இந்த காலகட்டத்தில் உருவாக்கியவர் கலைஞர் சேலத்தில் புதிய ரயில்வே மண்டலம் அமைத்தவர் கலைஞர் நூத்தி இருபது கோடி ரூபாய் செலவிலே சேலம் அரசினர் மோகன குமாரமங்கலம் மருத்துவமனை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக மேம்பாட்டு செய்தவர் கலைஞர் கரூர் ஈரோடு சேலம் ஆகிய மூன்று இடங்களில் சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே உயர் தொழில்நுட்ப ஜபளி பூங்கா அமைத்தவர் கலைஞர் கோடி ரூபாய் சென்னை துறைமுகம் மதுரவாயில் இடையே பறக்கும் சாலைகள் துவங்கியவர் கலைஞர் இரண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிலே சேது சுமத்திர திட்டப்பணிகள் தொடங்கியவர் கலைஞர் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிலே நெம்மிலியில் கடல் நீர் குடிநீராக்கம் திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் தமிழகத்தில் உள்ள மீட்டர் கேஜ் ரயில்வே பாதைகளை அடைத்தும் அகில ரயில்வே பாதைகளாக மாற்றி அனுமதித்தவர் கலைஞர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் தொன்னூறு ரயில்வே மேம்பாலங்கள் கட்டுவதற்கு அனுமதி அளித்தவர் கலைஞர் சென்னை மாநகரில் மெட்ரோ ரயில்வே திட்டம் தந்தவர் கலைஞர் சென்னை திருச்சி கோவை மதுரை விமான நிலையங்கள் விரிவாக்கம் செய்தவர் கலைஞர் ஆயிரத்தி ஐநூத்தி மூணு கோடி ரூபாய் சேலம் உருட்டாலை சர்வதேச அளவுக்கு உயர்த்தப்பட்டு புதிய குழிநீர் உருட்டாலை உருவாக்கம் செய்தவர் கலைஞர் கப்பல் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை மூலம் ஐம்பத்தி ஆறாயிரம் அறுபத்தி நாலு கோடி இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவிலே நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீல தேசிய நெடுஞ்சாலையில் மூணாயிரத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் நான்கு வழி சாலைகள் மேம்பாட்டு அமைத்தவர் கலைஞர் நெசவாளர் சமுதாயத்தினர் நீக்கியவர் கலைஞர் இந்தியா முழுவதும் விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளின் வங்கிகளில் பெற்றிருந்த ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான கடனும் வட்டியும் மத்திய அரசால் தள்ளுபடி இந்தியா முழுவதும் மாணவர்களுக்கு பல நூறு கோடி ரூபாய் கல்வி கடன் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற திட்டத்தை கொண்டு போல மாவட்டங்களில் புதிய மருத்துவக் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாற்பத்தி இரண்டு அணைகள் கட்டப்பட்டது கோவை குடிநீர் வழங்கும் கோவைக்கு குடிநீர் வழங்கும் சிறுவாணி திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு துவக்கி செயல்படுத்தியது கலைஞர் அத்திக்கடவு அவிநாசி குடிநீர் முதல் பகுதியான கோவைக்கு குடிநீர் வழங்கும் பவானி அத்திக்கடவு திட்டம் என்கின்ற அந்த திட்டத்தில் ஆறு செயல்படுத்தியவர் கலைஞர் சென்னையிலே கோயம்பேடு காய்கனி அங்காடி சென்னை மருத்துவ கல்லூரி கட்டிடம் நாமக்கல் கவிஞர் மாளிகை படகல் மாளிகை சென்னை ட்ரேட் சென்டர் புதிய தலைமை செயலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இப்படி எண்ணற்ற பெரிய திட்டங்களை கட்டியது திமுக தான் நம் தலைவர் கலைஞர் ஆட்சி கால கட்டத்தில் செம்மொழி பூங்கா துல்காப்பிய பூங்கா பெரம்பூர் மாறன் பூங்கா அண்ணா நகர் பூங்கா இப்படி பல பல பூங்காக்களை சென்னையிலே உருவாக்கியதும் திமுக ஆட்சியில்தான் சோழிங்கநல்லூர் சிறுசேரி கோவை மதுரை திருச்சியில முக்கிய நகரங்களிலே ஐ டி பார்க்குகள் என பல தொழில் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தது மென்பொருள் துறையிலே சென்னைய முக்கிய இடம் பிடிக்க செய்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியர் தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த சாதனை சென்னை துறைமுகம் விரிவாக்கம் எண்ணூர் துறைமுகம் காட்டுப்பள்ளி துறைமுகம் நின்று போன கிருஷ்ணா கால்வாய் குடிநீர் திட்டம் என்று சென்னையின் வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வந்தது திமுக தான் நம் தலைவர் கலைஞர் பல பின்தங்கிய மாவட்டங்களில் சிறப்பு பொருளாதார மண்டலங்களை அமைத்து தொழில் வளர்ச்சிக்கு உதவியது திமுக தமிழ்நாடு மென்பொருள் ஏற்றுமதி மற்றும் ஆட்டோமொபைல் உற்பத்தியில் முன்னிலை வகித்த காரணம் திமுக நம் தலைவர் டாக்டர் கலைஞர் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியிலே மட்டுமே சுமார் ஏழு பேர் புதிய மின் உற்பத்தி இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் மட்டும் சுமார் ஏழு பெரிய புதிய மின் உற்பத்தி நிலையங்களை மேட்டூர் வல்லூர் எண்ணூர் போன்ற இடங்களிலே துவக்கப்பட்டன தமிழகத்தின் தொழிற்கல்வி முப்பத்தி மூணு சதவீதம் அதிகரித்து இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக ஆட்சியின் போதுதான் தமிழகத்தை தொழில் வளர்ச்சியில் இந்தியாவின் முதன் மாநிலமாக்கியது திமுக ஆட்சி அதன் காரணமாக இந்தியாவிலே ஜிடிபியில் இரண்டாம் இடத்தில் இருப்பது தமிழ்நாடு ஜிஎஸ்டி வரி வசூலும் வரி வசூலும் இரண்டாம் இடத்தில் அதிகளவு வரி செலுத்தும் உற்பத்தி மாநிலமாக தமிழ்நாடு அரசு முன்னிலை வகித்தது தலைவர் கலைஞர்களால் தமிழ் மொழியும் கோயில்களில் அர்ச்சனை செய்ய பயிற்சி அளிக்கும் சட்டமும் போடப்பட்டது திமுக ஆட்சியே நம் தலைவர் கலைஞர் ஆட்சியரே திமுக ஆட்சியில் மட்டும் இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு இந்து கோயில்களுக்கு திருப்பணி நடைபெற்று குடமுழுக்கு விழாக்கள் நடைபெற்றன ஆசியாவிலே பெரிய தேரான திருவாரூர் தியாகராஜன் கோயில் தேரோட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டோடு நிறுத்திவிட்டது அதை பழுது பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் இருபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் தேரோட்டத்தை நடத்தியவர் நம் தலைவர் கலைஞர் இப்படி சாதனை பட்டினை சொல்லிக் கொண்டே போகலாம் உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மேற்கு வங்கட மாநிலத்தின் தனிநபர் வருமானம் ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் தமிழ்நாட்டில் முன்னூத்தி முப்பது ரூபாய் ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்றில் மேற்கு வங்கட மேற்கு தமிழ்நாட்டில் முன்னூத்தி முப்பது ரூபாய் ஆனால் இரண்டாயிரத்தி மேற்கு வங்க மாநிலத்தின் தனிநபர் வருமானம் ஆண்டுக்கு ஆயிரம் தமிழர்களின் சராசரி வருடந்தர வருமானம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்தியாவின் ஏழை மாநிலமாக திகழ்ந்த தமிழ்நாடு இரண்டாயிரத்தி நாட்டின் பணக்கார மாநிலங்களிலே ஒன்றாக நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் தலைமையில் நம்முடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் தலைமையிலே மீண்டும் ஆட்சி அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி ஒன்னில் தலைவர் ஸ்டாலின் தலைமையிலே அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் தலைமையிலே இரவெண்டாயிரத்தி ஒன்றிலே மீண்டும் ஆட்சி திமுக ஆட்சிக்கு வந்து தமிழகம் மீண்டும் வளர்ச்சி பாதிலே செல்லும் தமிழ்நாடு மாநிலமாக மாறிவிடும் தமிழர்களும் உயர் பெறுவார்கள் என்று இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பேற்று இந்த நான்கு வருடங்களிலே இந்தியாவில் சிறந்த மாநிலமாக முதல் மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு விலகிக்கொடுதல் என்று கேட்டால் காரணம் இரண்டாம் கலைஞராக தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்று கலைஞராக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தலைவர் தளபதி எனவே தமிழகம் உயர் பெற்றிருக்கிறது தலைவர் கலைஞரின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவிலே சபதமேற்போம் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறே நடைபெறப் போகிற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழ்நாட்டில் தலைவர் தளபதி தலைமையில் திராவிட மாடல் அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைத்து நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இரண்டாவது முறை மீண்டும் பொறுப்பேற்பார் நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த நாடு இன்னும் சிறப்பாக இருக்கப் போகிறது வாழ்க தலைவர் கலைஞர் வளர்க திராவிட முன்னேற்றக் கழகம் வெல்க தலைவர் கலைஞர் ஓங்குக தலைவர் கலைஞரின் புகழ் வாழ்க தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய புகழ் இவ்வளவு தெரிவித்துக் கொண்டு தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் விழாவில் அவருடைய சாதனைகள் அவர் செய்திட்ட ஒரு சில சாதனைகளை நேரலியிலே உங்களுக்கு முன்னால் வைத்திருக்கிறேன் தினமும் நேரலியிலே பேசுகிறேன் ஆனால் இன்றைக்கு நேரலியிலே நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் விழாவிலே பேசுவதிலே எனக்கு மத்தற்ற மகிழ்ச்சி தலைவர் கலைஞர் வாழ்கிற காலம் எல்லாம் ஒரு வரலாறுங்க அவர் இந்த மண்ணிலே ஆனா அன்னை அஞ்சுகையின் கருவறையிலே ஆணாக கருத்தரைத்து இந்த மண்ணிலே காலடை வைத்த நாட்கள் முதல் அவர் மெரினாவிலே ஓய்வெடுக்கும் செல்லும் வரை அவர் வாழ்ந்த ஒரு ஒரு நிமிடமும் வரலாம் ஒரு ஒரு நிமிடமும் வரலாம் தலைவர் கலைஞர் நம்மை வீட்டு பிறந்த நேரத்தில் நாட்டின் முதலமைச்சர் இல்லை முதலமைச்சராக இருந்தாதான் கடற்கரையிலே இடம் பிடிக்கும் இருந்தாலும் அவர் முதலமைச்சராக இல்லை என்று சொன்னாலும் இயற்கை அவரை கடற்கரையை இடம் தந்தது இன்னைக்கு அவர் அண்ணாவின் பக்கத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறார் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் அந்த தலைவர் கலைஞர் உடலளவிலே தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரிந்திருக்கலாம் உடலளவில் தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரிந்திருக்கலாம் ஆனால் மனதளவிலே தலைவர் கலைஞர் நம்மை விட்டு பிரியவில்லையே எல்லோர் இதயத்திலும் கலைஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஃபாதர் ஆஃப் த நேஷன் அண்ணல் காந்தி ஃபாதர் ஆஃப் த நேஷன் அதே போல் நம் தலைவர் கலைஞர் ஃபாதர் ஆஃப் நேஷன் நம் தலைவர் கலைஞர் ஃபாதர் ஆஃப் திரவிடியத் திராவிட தந்தை நம் தலைவர் கலைஞர் இன்றைக்கு கலைஞர் இல்லையே என்கின்ற குறை நமக்கு இல்லை ஏனென்று கேட்டால் கலைஞர் இல்லை என்கின்ற குறையை இன்றைக்கு போக்கியவர் யார் என்று கேட்டால் வாழும் கலைஞராக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் தளபதி அவர்கள்தான் தளபதியை பார்க்கும் பொழுது அவருடைய சுறுசுறுப்பு பார்க்கும் பொழுது கலைஞரை பார்க்கிறோம் இதை விட ஒரு மகிழ்ச்சி கேட்டால் கலைஞராகவே இருக்கிறார் நாளைய தமிழக வாலிப கலைஞர் துணை முதலமைச்சர் நாளைய முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கலைஞரிடத்தில் இருக்கிற அத்தனை குணம் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரிடம் இருக்கிறது கலைஞரிடத்தில் இருக்கிற நகைச்சுவை உணர்வு மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரிடத்தில் இருக்கிறது எனவேதான் அவரை வாலிப கலைஞர் என்று சொல்லுகிறோம் எனவே நம்முடைய தலைவர் தளபதி அவர்களை தலைவர் கலைஞரின் பிறந்த நாள் விழாவிலே தளபதியை வாழ்த்துவோம் ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவிலே மதுரையிலே கூடல் மாநகரத்தின் மதுரையிலே பொதுக்குழு சிறப்பாக தளபதி உரையாற்றி இதோ தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம் தளபதி வியூகத்தை அமைத்து தந்திருக்கிறார் மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் தேவி போல் கழக உடன்பிறப்பு கோடிக்கணக்கான தொண்டர்கள் இரண்டரை கோடி தொண்டர்கள் கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் இந்த முறை தலைவர் தளபதி முதலமைச்சராக வந்தார் சரி மீண்டும் இந்த நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு அவர் முதலமைச்சர் பதவி அலங்கரிப்பதற்கு இல்ல இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு ஒரு பகையாளி கூட்டம் நம்மை சுற்றி கொண்டிருக்கிறது ஒரு ஆரிய கூட்டம் சங்கி கூட்டம் பிஜேபி கூட்டம் ஊழல் சக்திகளை எல்லாம் மிரட்டி அதிமுக போன்ற ஊழல் சக்திகளை எல்லாம் மிரட்டி தன் பக்கம் இழுத்து வைத்துக் கொண்டு அவர்களை மிரட்டி நாம் சொல்வதை நீ செய்ய வேண்டும் எப்படி திமுக வீழ்த்த வேண்டும் என்று ஒரு ஆரிய கூட்டம் கிளம்பி இருக்கிறது அந்த ஆரிய கூட்டத்தை சமாளிக்கட்டுவோம் அந்த ஆரிய கூட்டத்திற்கு சாவமண் நடிப்போம் என்றைக்கும் தமிழ்நாடு திராவிட மண் பெரியாரின் மண் அறிஞர் அண்ணாவின் மண் தலைவர் கலைஞரின் மண் தலைவர் தளபதி ஆட்சி செய்கிற மண் எதிர்காலத்தில் நாளைய தமிழகம் மாண்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஆட்சி செய்கொள்கிற மண் என்பதை தலைவருடைய கலைஞருடைய நூத்தி இரண்டாம் நாளிலே சபதமேற்போம் வாழ்க தலைவர் கலைஞரின் புகழ் வாழ்க தலைவர் கலைஞரின் புகழ் ஓமக தலைவர் கலைஞரின் புகழ் ஓமக தலைவர் கலைஞரின் புகழ் தலைவர் கலைஞர் பிறந்த இந்நாளில் தலைவர் கலைஞரே வணங்குகிறேன் நன்றி வணக்கம் முடியாத்தம் குமரன்